அம்மா என்ற அந்த பிராண்டுக்கு பதிலாக கொண்டு வந்த பிராண்டா இது அப்பான்ற பிராண்டை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஸோ எங்கள் பிள்ளைங்க ஓடி கோல்டு மெடல் வாங்குறாங்க போது இவ்வளோ வேகமாக தமிழ்நாட்டு பிள்ளைங்க மட்டும் ஓடுது, மும்மொழி கொள்கை ஒரு சங்கிலியை காலில் கட்டி விடுங்கடா, அவன் எப்படி அவன் ஓடி அவன் ஜெயிக்கிறான்னு பார்க்குறாங்கிற மாதிரியான வேலையை அவங்க செய்கிறாங்க. இல்லை, அவர் என்னை பற்றி சொல்லும்போது என்னோட முதல் மனைவின்னு என்ன சொல்லுவார். நான் ரஜினி ரசிக்கிறார், அவர் கமல் ரசிக்கிறவர். சோசியல் மீடியா மட்டுமே மனசில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு கட்சிகள் புதுசு புதுசாக வருகிறது. எங்களை பாராட்டுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசாங்கத்தை தரவுகளோடு எங்களை பாராட்டுறாங்க.
ஒன்றிய அரசு.
பத்து நிமிஷம் கூகுளை போய் சர்ச் பண்ணி அன்பில் மகேஷ் உண்மையை சொல்றாரா பொய் சொல்றாரா கண்டுபிடிக்கிற அளவுக்கான புத்திசாலி தான் நம்முடைய மக்கள்லாம்.
ஆமா. இப்போ வந்து தமிழ்நாட்டு அரசியலில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட வந்து டிவிகேவுடைய கூட்டம் நடந்தது, இரண்டாவது கூட்டம். திமுகவுடைய இந்த 5 ஆண்டு, இந்த 3 ஆண்டு கால ஆட்சி, அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரேடியா திமுகவுக்கு இந்த சைடு தான் நிற்கிறாங்க. உங்களுடைய கூட்டணி கட்சிகளை தவிர்த்து விட்டு எவ்வளவு பெரிய சவாலா இருக்கின்றது? இப்போ புதிய கட்சிகளுடைய தோற்றங்கள், வருகை, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, என்னை பொறுத்தவரைக்கும் எத்தனை கட்சி வேணாலும் இது ஜனநாயக நாடு, யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணால் கட்சி சார்ந்த கொள்கை பேசலாம். தமிழ்நாடு நலன் சார்ந்து தமிழக மக்கள் சார்ந்து அது இருக்க வேண்டும் என்று தான் நாங்களும் ஆசைப்படுறோம். 75 ஆண்டு கால இயக்கம் நம்முடைய இயக்கம். இன்றைக்கி 75 வருஷம் கடந்து ஒரு இயக்கம் நிற்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி அது because of the ஆளுமை, because of leadership what we got இல்லையா, முத்தமிழ் கலைஞர் காலத்திலேருந்து இன்றைக்கி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எப்படி அதை கட்டி கட்சி ஒரு கண்ணாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாடுங்கிறது இன்னொரு கண்ணாக வச்சு இன்றைக்கி செய்யக்கூடியவராக இருக்கிறார். ஸோ யார் வேணால் வரட்டும், என்ன கருத்து வேணால் சொல்லட்டும், எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான். எங்களுடைய ஸ்கீம், நாங்கள் கொண்டு வந்த ஸ்கீம், நாங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண விதம், இதை எப்படி தொலைநோக்கு பார்வையோடு நாங்கள் பார்க்கிறோம். இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த இயக்கம் என்பது அடுத்த தேர்தலை சிந்திக்கின்ற இயக்கம் அல்ல, அடுத்த தலைமுறையை சிந்திக்கின்ற இயக்கம் அப்படிங்கிற ஒரு பேரை நாங்கள் வாங்கியிருக்கோம். அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் யார் தப்பு செஞ்சாலும் சரி, தப்பு செஞ்சது என்ன பின்புலமாக இருந்தாலும் சரி, அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் டங்ஸ்டன் ஒரு இஷ்யூ ஒன்று வருது, மதுரையை சுற்றி ஒன்று வரப்போகுது அப்படிங்கும்பொழுது, ஒன்றிய அரசு கொண்டு வருது அப்படிங்கும்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் கண்டிப்பாக அது வராது. அதுக்கு நான் முதலமைச்சர் இருக்கிற வரைக்கும் அது வராது. அதே மீறி அது வந்தது என்று சொன்னால் நான் இந்த பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்று பொது மேடையில் சொல்ல, சட்டமன்றத்தில் அவை குறிப்பில் ஏறுற அளவுக்கு ஒரு முதலமைச்சர் சொல்கிறார் என்று சொன்னால், எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களை வழி நடத்துவது என்பது ஒன்றே ஒன்று தான். நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த பதவி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தோளில் போகிற துண்டு மாதிரி தான். கொள்கை என்பது நம்முடைய இடுப்பில் கட்டுகிற வேட்டி மாதிரி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார் இல்லையா, அந்த கொள்கை சார்ந்து போகிறோம். அதனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதுக்கான ஒரு தமிழ்நாட்டு மக்கள் அதுக்கான ஒரு நல்ல முடிவை தொடர்ந்து 2026 தருவார்கள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இந்த காலை உணவு திட்டத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். இல்ல, எப்ப இந்த ஐடியா வந்தது உங்களுக்கு? எப்ப
மாண்பு எனக்கு இது உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரோட அசோக் நகர் பள்ளிக்கு நாங்கள் போனோம், ஒரு நிகழ்ச்சிக்கு நாங்கள் போனோம்.
ம் ம்
நிகழ்ச்சி ஸ்டேஜ் எல்லாம் போட்டு மக்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அங்கே உட்கார வச்சு எல்லாம் உட்கார வச்சுருக்காங்க. எல்லாம் ஸ்டேஜ் முதலமைச்சருக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் உள்ளே போகும்போது சில கிளாஸஸில் சார்ந்த குழந்தைங்க மட்டும் அந்த கிளாஸ் ரூமில் உட்கார வச்சுருக்காங்க.
ம் ம்
ஏன்னா அங்கே அந்த கிரவுண்டு ஃபுல்லாக உட்கார வைக்க முடியாது, மற்றவங்க கிளாஸஸ் இருக்கட்டுங்கிறதுக்காக.
முதலமைச்சர் என்ன நினச்சா, இந்த போன ஸ்டேஜுக்கு போவோம், ஒரு கிளாஸ் ரூமுக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க.
அப்படியே
பீயிங் மினிஸ்டர் நாங்கள் வந்து சரி எந்த எண்ணம் ஒன்றும் சொல்லாமலே திடீர்னு இப்படி சொல்கிறாங்களே, இல்லை அங்கே உள்ள நுழையும் பொழுது தான்.
இதெல்லாம் திடீர்னு முடிவு பண்றது
ஏன்னா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அந்த நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம், அவர் எம்எல்ஏவாக இருந்தபோது மேயராக இருந்தபோது இந்த மாதிரி சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அப்போ தான் உண்மையான தகவல் சொல்ல முடியும். ஏன்னா வரும்பொழுதே எல்லாம் நமக்காக செட்ரேட் பண்ணி வச்சுட்டு போனால் அது ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, தெரிஞ்சுக்க.
இல்ல. அது கூட ஒரு வீடியோ கூட பார்த்தேன். போய் கேட்பாரு, நல்லா சமைச்சு கொடுக்குறீங்களா, யாராவது உங்களை என்ன மிரட்டி சொல்ல சொன்னாங்களா அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தேன்.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
நான் பார்த்தேன் அதை.
அந்த மாதிரி தான் தமிழ்நாடு. சரி, நேரம் அங்கே போகும்போது ஒரு குழந்தை ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்துருக்காங்க. எல்லா குழந்தைங்களும் பேசிட்டு வரும்போது, ஏமா ஒரு மாதிரி டல்லாக இருக்கியம்மா, நீ சாப்பிட்டியம்மா அப்படின்னா கேட்டார். இல்லைங்க, ஏன் இல்லை காலம்பர நான் வந்து டீ தான் நான் குடிச்சிட்டு வரேன், நான் இல்லை பண்ணு தான் நான் சாப்பிட்டேன். இன்னொரு குழந்தைகிட்ட கேட்டாங்க, நீ சார் இல்லை சாப்பிடல, சிஎம் வராதுன்னு சொல்கிறதுக்காக எங்களுக்கு சீக்கிரம் வர சொல்லிட்டாங்க அப்படின்னு. அப்படி எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்புறம் இன்னொரு குழந்தைகிட்ட கேட்க, இல்லை எங்கள் அம்மா எப்போதும் வேலைக்கு போயிடுவாங்க, அதனால நான் மதிய உணவை சேர்த்து சாப்பிட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அந்த ஸ்டேஜுக்கு வர்றாரு. அந்த சாங் அங்கே நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு அங்கேயே நேராக கோட்டைக்கு போயிட்டு தலைமைச் செயலகத்தில் அவர் ஆஃபீஸர்ஸ் எல்லாத்தையும் வர சொல்லி, குழந்தைங்க வந்து படிப்பு முக்கியம், விளையாட்டு முக்கியம், பட் அதெல்லாம் தாண்டி ஃபஸ்ட்டு அவங்க வந்து வயிறார சாப்பிட்டுட்டு வரணும், இல்லைன்னா எப்படி அவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
ம் ம்.
இந்த காலையில் நம்ம ஏன் மதியங்கிற சாப்பாடு நீதி கட்சி காலத்துலேருந்து இருக்குல்ல, காலம்பரை இந்த குழந்தைங்க சாப்பாடு போட்டால் என்னங்கும் போது ஆஃபீஸர்ஸ் ஸ்டடி பண்ணிட்டு இருந்தாங்க. சார் நல்ல விஷயம் தான் சார், பட் ஆனால் ஒரு வருஷத்துக்கு 400 கோடி ரூபா ஆகும் சார், அது தேவையா அப்படிங்கும் பொழுது எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, நாங்கள் முதல்ல என் பிள்ளைங்க வயிறார சாப்பிட்டுட்டு வரட்டுங்க, அது எவ்வளோ கோடி ஆனாலும் பரவாயில்ல, உடனே அமுல்படுத்துங்கன்னு சொல்லி அதை ஆரம்பிச்சதான்.
அப்பா. ம்
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1145 ஸ்கூலில் தான் ஆரம்பித்தோம். 1 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் ஆரம்பித்தோம்.
ம்
அதை ஃபஸ்ட்டு ஃபேஸில் ட்ரையல் அண்ட் இது எப்படி போய் சேருது, டயத்துக்கு போய் சேருது, அந்த குழந்தைகள்லாம் பார்க்கறதுக்கு அது ஒர்க் அவுட் ஆச்சு.
ம் ம்
இமீடியட்டாக ஒட்டு மொத்தமாக எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலும் கொண்டு வந்துட்டோம். அப்போ அரசு உதவி பெறும் பள்ளின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பள்ளிக்கு நீங்கள் அதை தரலாமே அப்படிங்கும்பொழுது கிராம பகுதி சார்ந்திருக்கின்ற அரசு உதவி பெறும் பள்ளி எதுவோ அதெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட இப்போ 20,73,000 பேர் டெய்லி கிளம்புற சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இதை நாங்கள் பார்க்குறோம்.
ம். இல்ல, இந்த திட்டத்தை வந்து மற்ற நாடுகளும் பின்பற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு எங்களுக்கு காத்து வாக்கில் அப்படியே செய்தி வந்தது. அதை பத்தி கொஞ்சம் பகிர்ந்தீங்கன்னா.
சந்தோஷமாக இருக்கு, நம்மளுடைய அது பெருமையாக இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் பொறுத்தவரை கனடா நாட்டை சார்ந்திருக்கின்ற, ஏன் இப்போ இங்கிலாந்துலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க அதெல்லாம் சொன்னாங்க.
ம் ம்
உள்ளபடி எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது அது. அதான் சொல்கிறேனே, நாங்கள் கொண்டு வருகின்ற திட்டத்து மூலமாக யாரோ ஒருத்தர் பயன்பெற்றால் போதும்.
ம்
வெளிநாடு மட்டும் இல்லை, வெளி மாநிலமும் சரி, இந்தியாவில் இருக்கின்ற வெளி மாநிலத்தை சார்ந்தவர்களும் தெலுங்கானா சார்ந்திருக்கின்றவங்களாம் கூட நான் அவங்க ஆஃபீஸர்ஸ் வந்து இங்கே ஸ்டடி பண்ணிவிட்டு அங்கே போய் ஆரம்பித்து வச்சாங்க அதை.
ம் ம்
ஸோ நானும் அங்கே ஆரம்பிக்கும் போது அந்த ஸ்கூலில் போய் பார்த்தேங்க. நான் அங்கே எப்படி அது நடந்துட்டு இருக்குங்களா, எப்படி சாப்பாடு கொடுக்குறாங்க நானும் பார்த்துருந்தேன்.
ம் ம்.
ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற பிள்ளைகள் சாதி, மதம், நாடு, நிலம் எல்லாத்தையும் கடந்து எல்லாரும் எங்கள் பிள்ளையாக நாங்கள் பார்க்குறோம். அதனால் நாங்கள் கொண்டு வருகின்ற திட்டம் அங்கே அது பயன்படுது என்று சொன்னால் அது எங்களுக்கான பெருமையாகத்தான் நான் பார்க்குறேன்.
சரி, இவ்வளோ நேரம் பேசுனதுல ஒரு 22 நிமிடமா நீங்க வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் குறித்து நிறைய பேசுனீங்க. ஆனா அவரு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய துணை முதல்வர் பத்தி ஒண்ணுமே சொல்லலையே எங்ககிட்ட. அவரை பத்தி எதுவுமே பேசலையே நீங்க.
டெப்டி சிஎம் ரொம்ப
உங்களுக்கும் அவருக்குமான உறவு எப்படி? ஏன்னா உங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாத்தையும் பார்க்கும் பொழுதே எனக்கு வந்து தமிழக முதல்வரை பார்க்குற மாதிரி தான் இருக்கு. உங்களுடைய ஹேர் ஸ்டைல்ல இருந்து, உங்களுடைய தோற்றத்திலிருந்து, நீங்க உடுத்துற விதத்துல இருந்து அனைத்துமே. இப்ப அவருடைய அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களுடைய உங்களுடைய நட்புறவு எப்படி, அவருடைய உங்களுடைய உறவு எப்படி, அதை பத்தி சொல்லுங்களேன் எங்களுக்கு.
எனக்கு அது டிஃபைன் பண்ண தெரியல.
என்ன வார்த்தை சொல்றதுன்னு தெரியலையா?
எனக்கு அதான் சொல்றேன், எல்லா லெவல்லையும் எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க.
ஆ.
உங்களுக்கும் ஃப்ரெண்ட் இருப்பாங்க.
ஆ.
சின்ன வயசுலேருந்து பழகுன ஃப்ரெண்ட்ஸ், உயிர் நண்பன், உயிர் தோழன் சொல்கிறோம் இல்லையா?
ம். ம்.
கஷ்ட நேரம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும்போது எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளலான்னு ஒரு மனிதன் எல்லாத்துக்குமே இருப்பாங்க இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அந்த எல்லா மனிதருக்கும் இருக்கின்ற அந்த ஒரு உணர்வோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நாங்கள். ஆல்மோஸ்ட் இது மூணாவது தலைமுறை கடந்திருக்கின்ற ஒரு நட்பாக தெரியல.
எத்தனை ஆண்டு கால நட்பு இது?
அதான் சொல்ல, இது எதுவுமே பிளான் பண்ணிலாம் எங்களுக்கு வரல. இது எங்களுக்கு வந்து அன்பில் தாத்தா, கலைஞர் தாத்தா காலத்துலேருந்து அப்பா, இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர், இந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இது திட்டமிடலாம் கிடையாது.
ஆ, ஆ. ம்.
மேபி இந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய நட்பு வட்டாரங்கள் இருக்கலாம். பட் அதெல்லாம் மீறி ஒரு சிலரை மட்டும் அவங்களுக்கு சில பேர் பிடிக்குது, அதற்கான எனக்கு காரணம் சொல்ல தெரில.
ம், ம்.
அப்படி ஒரு உயிர் நண்பன் சொல்றதா இல்லை அவர் என்னை பற்றி சொல்லும்போது என்னோட முதல் மனைவின்னு என்ன சொல்லுவார், அதுக்கப்புறம் எனக்கு கிருத்திகா எனக்கு மனைவி, அது கிருத்திகாவே சொல்லும்போது ஆமா அவர் எப்படி தான் அவர் முதல் பொண்டாட்டி மகேஷ் தான் அப்படின்னு அவங்க. ஸோ இது வந்து அந்த ஒரு குடும்ப பிணைப்பா பாசமா அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. பட் அப்பார்ட் ஃப்ரம் that அவரை பற்றி சொல்லணும்னா ஒரு டிவிஎஸ் சாம்பில் நானும் அவரும் சென்னை முழுக்கும் சுற்றி இருக்கோம் நாங்கள்.
ம், ம், ம்.
ஸ்கூல் டேஸில், காலேஜ் டேஸில் அவ்வளோ அந்த ஊர் முழுக்க
உங்களுக்கு சொல்லும்போது உங்களுக்கு அந்த நினைவுகள்லாம் வர மாதிரி தெரியுது எனக்கு.
நாங்கள் ஊர் சுற்றி இருக்கோம். டிவிஎஸ் சாம்பிள், எந்த டிவிஎஸ் சாம்பிள் நான் சென்னை முழுக்க சுற்றி சுற்றி வந்தோமோ, இன்னைக்கு அந்த துணை முதலமைச்சர் ஒரு மழை காலம் அப்படின்னு சொன்னால் ஒட்டுமொத்த சென்னையை சுற்றி சுற்றி வந்து அதை தீர்த்து வைக்கிற பணியில் பார்க்கும்பொழுது ஒரு நண்பன் அப்படிங்கிறதெல்லாம் கடந்து ஒரு தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற நானும் ஒரு வாக்காளர் தான்.
ம். ம். ம்.
ஒரு மக்களில் ஒருவனாக இருந்து அதை நான் கொஞ்சம் ரசிக்கிறேன் அதை நான்.
ம், ம்.
ஏன்னா அவர் எந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டோ அந்த ஒரு டெடிகேஷன் ஜாஸ்தி இருக்கும். அது நிறைய அவங்க தாத்தா முத்தமிழ் கலைஞர் தாத்தாவுடைய அந்த இது நிறைய உண்டு. அதில் அது நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்.
ம்.
துணை முதலமைச்சர் ஆகிட்டேனே நான் சொல்றது நீங்கள் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சம்டைம்ஸ் ஆஃபீஸர்ஸ் அவருக்கு ஏதாச்சும் சொன்னாங்கன்னா, இல்லை இது எனக்கு இது புரியலைங்க, எனக்கு புரியுற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுங்களேன். ஸோ அது தேவை அந்த இடத்துல. எனக்கு எல்லாம் தெரிஞ்சும் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு நீ சொல்லித்தர வேணாம் அப்படின்ட்டு இல்லாமல் இன்றைக்கி தான் ஒரு மாணவன் மாதிரி நினச்சிக்கிட்டு, இல்லை எனக்கு புரியல சார், எனக்கு கொஞ்சம் திருப்பி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும்போது இவர் அதுக்கு ஒரு மாற்றி அதை இப்படி செஞ்சால் என்ன, எல்லாமே ஒரு அனுபவம் தானே அது.
ம். ம். ம், ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு வளர்ந்து வருகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக, ஏன்னா சட்டமன்றத்தை அவர் பேசும்போதே சொல்லுவார், என்னுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு மேலே அதிகம் அக்கறை கொண்டிருக்கின்ற அமைச்சராக நான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை பார்க்குறேன்னு. உள்ளபடியே சொல்லப்போனால் அவர் தான் நிறைய எங்கள் டிபார்ட்மெண்ட் சார்ந்து பெரிய பயனாளியாக இருக்கார். நிறைய ஊருக்கு இன்ஸ்பெக்ஷன் போகும்போது காலை உணவு பிள்ளைங்களோட உட்காந்து சாப்பிட்டுட்டு தரம் நல்லா இருக்கான்னு இன்னைக்கும் அதுக்கான டைமை ஒதுக்கக்கூடிய ஆளாக அவர் இருந்துட்டு இருக்கிறாரு.
ம். சொல்லிட்டு இருக்காரு. ம்.
ஸ்கூல் சார்ந்து, ஸ்கூல் ஸ்டூடெண்ட் சார்ந்து நிறைய அவர் வந்து செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவராக பார்க்குறேன்.
இப்ப நல்ல விஷயம். உங்களுடைய நட்பு, உங்களுடைய இந்த இந்த ஏதாவது ஒரு மறக்க முடியாத நினைவுகள் இருக்கா என் கூட ஷேர் பண்ற அளவுக்கு?
நினைவுகள் அப்படின்னா என்ன, அன்னைக்கு அந்த காலத்தில் இருக்க மாதிரி சினிமாவுக்கு போகிறது தான்.
ம். யார் ரசிகர் நீங்க?
நான் ரஜினி ரசிகர், அவர் கமல் ரசிகர். அவர் ஸோ அது அந்த படத்துக்கு போகிறது, அந்த விவாதங்கள், அந்த மாதிரி ஸ்கூல் டேஸ் முதற்கொண்டு நிறையா நான் தங்குற இடத்துல என்ன பயங்கர சண்டை போடுவோங்க, கட்டி புரண்டிலாம் சண்டை போடுவோம் நாங்கள்.
ம் ம்
அந்த மாதிரியான ஒரு நினைவு. அப்பார்ட் ஃப்ரம் that, மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மேயராக இருந்தபொழுது இரவு நேரத்தில் நாங்கள் வந்து கிரிக்கெட் ஆடுவோம். வீட்டு பக்கத்தில் லைட் போட்டு ஆடுவோம்.
ம் ம்
அப்போ ஆடும்போது நான் டெப்டி சிஎம் இவரெல்லாம் ஒரு டீமு, அவர் மற்றவங்கெல்லாம் ஒரு டீமாக இருந்து விளையாடுவாங்க. ஏதாச்சும் ஒரு இதில் நாங்கள் இதை அவுட்டு ஒத்துக்க மாட்டோம்னா, சரி மேயராக இருந்த நம்ம முதலமைச்சர் அவ்வளோ கூட இந்த பாலை தூக்கி அடிச்சு கடா ஏமாத்துறீங்கன்னு போயிடுவாங்க கோச்சிக்கிட்டு. அப்போ நாங்கள் போய் சமாதானப்படுத்தி அவங்களை கூட்டிகிட்டு வருவோம். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் எங்களால் என்றைக்குமே அது ஒரு மறக்க முடியாது. இன்னும் எனக்கு மறக்க முடியாத ட்ரிப்பு இந்த ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நான் போய் சொல்லிட்டு வந்தேன், இந்த மாதிரி நான் ஊருக்கு போகிறேன், 52 குழந்தைங்களை கூட்டு ரொம்ப சந்தோஷம், ஜாக்கிரதையாக கூட்டு ஜாக்கிரதையாக கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டு விமானத்துக்கு போய் நான் லவுஞ்சில் உட்காந்துருக்கேன்.
ம் ம்
ரஜினி சார் வந்துட்டார்.
ம்
அவர் துபாய் போயிட்டு இருக்காரு போல இருக்கு. உட்காந்து நான் மட்டும் ஹலோ வாங்க வாங்க அப்படின்னா, சார் சார் நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னு சொல்லி உட்காந்து அவர்கிட்ட நாங்கள் பேசிட்டு இருந்தோம். ரொம்ப நேரம் ஹாஃப் அன் ஹவர் மனசு விட்டு பேசிட்டே இருந்தோம். அப்போ சொன்னேன், இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நான் கூட்டம், வெரி குட் வெரி ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னாரு. அதை நேற்று நான் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட சொன்னேன் நான், அப்பா நான் அரசியல் சூப்பர் ஸ்டார் உங்களை வாழ்த்திட்டாரு, சினிமா சூப்பர் ஸ்டார் உங்களை வாழ்த்திட்டாருன்னு சொன்னது உங்களால் என்ன மறக்க முடியாத ஒன்று.
ம். இந்த அரசியல் சார்ந்த இந்த நட்பு என்பது ரொம்ப முக்கியம் இல்லையா உங்க ரெண்டு பேருக்கும்? இப்ப வந்து இவர் வந்து துணை முதல்வரா பதவி ஏற்கும் பொழுது நீங்க ஏதாவது பேசுனீங்களா அவர்கிட்ட? ஏதாவது டிஸ்கஸ் பண்ணீங்களா? ஏதாவது அறிவுரை நண்பர் என்ற முறையில சொன்னீங்களா?
அறிவுரை அப்படிலாம் இல்லை. ஏன்னா அவர் ஏற்கனவே விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தபோது அதுக்கான அந்த அனுபவத்தை அந்த குறுகிய காலத்தில் நிறையா கற்றுக்கிட்டார்.
எடுத்து வளர்த்துக்கிட்டாரு.
அவர் பீங்க எம்எல்ஏவாக இருக்கும்பொழுதையும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தொகுதி முழுமையாக போய் அவர் பார்க்குற விதமாக இருந்தாலும் சரி, மக்கள் சார்ந்த ஒரு குரல் கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, டெப்டி சிஎம்மாக இருந்ததுக்கு எனக்கு அந்த பொறுப்பு இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அவர்கிட்ட ஒரு நண்பருங்கிற வட்டாரத்தை தாண்டி என்னோட ரிப்போர்ட்டிங் ஆஃபீஸர் அவர். நான் மட்டும் இல்லை, எல்லா அமைச்சர்களுக்கும் அவர்கிட்ட தான் போய் ரிப்போர்ட் பண்ணுறோம் என்ன நடந்திருக்கு.
ம். மாதம் மாதங்களா எப்படி இது?
மாதங்கள் அவருக்கு திடீர்னு அவங்க ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் எங்களுடைய ஃபைல்ஸ்லாம் கொண்டு போய் நாங்கள் போய் காமிக்குவோம்.
என்னென்ன பண்ணியிருக்கோம், என்னென்ன செய்திருக்கோம்?
புது ஸ்கீம்ஸ் அந்த ஸ்கீம்ஸோட இம்பேக்டை பற்றி அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லணும். நான் எல்லாத்தையும் உள்வாங்கிக்குவார் அவர்.
ம் ம் ம்
ஸோ அந்த ஒரு ப்ரோட்டோக்காலை மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா பக்கத்து பக்கத்து வீடு தான் எங்கள் மினிஸ்டர்ஸ் பங்களாவில்.
ம் ம்
பட் என்ன அந்த ப்ரோட்டோக்காலை மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா அவர் வந்து எனக்கு நண்பர், நான் மட்டும் உரிமை கொண்டாடுற இடத்துல இப்போ இன்றைக்கி அவர் இல்லை.
ம் ம் எல்லாருக்கும் சொந்தம்.
ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்குமான ஒரு துணை முதலமைச்சர், எங்களுக்கு ஓட்டு போட்டாலும் ஓட்டு போடாதவங்க எல்லாத்துக்கும் அவர் துணை முதலமைச்சர் தான். ஸோ அந்த ஒரு இதை நம்ம அவர்கிட்ட நம்ம மெயின்டைன் பண்ணுங்கிறத நான் எனக்கே நான் விதிச்சுக்கிட்ட ஒரு கட்டுப்பாடாக பார்க்குறேன்.
இப்ப யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, என்கிட்ட மட்டும் சொல்லுங்க. நட்பா நீங்க ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் எங்க போனீங்க?
எங்கேயுமே போகல. என்னன்னா ஃபின்லாண்டில் வந்து எங்களை எதுக்கு கேட்டிருந்தாங்க, அந்த அங்கே ஒரு ஸ்போர்ட்ஸ் இது நடக்கிறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ வந்து ஃபின்லாந்து வந்து எஜுகேஷனுக்கு பயங்கரமான நாடு, அங்கேயும் போகலாங்கும்போது சிஎம் ஆஃபீஸர் சொன்னாங்க, சார் ரெண்டு பேரும் சேர்ந்து போகக்கூடாது சார் அவங்க அப்படின்ட்டாங்க.
ம் ம் ம்.
அதான் சொன்னேன், நம்ம எங்கே போகணும் பிளான் பண்ணாலும் நம்ம எங்கேயும் போக விட மாட்டேங்கிறாங்க.
போலியா அப்ப?
இருந்தாலும் இப்ப நான் வந்து இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன் மாண்புமிகு அவர்களே. என்னதான் திமுக அரசுடைய செயல் திட்டங்கள் எவ்வளவு விஷயங்கள் பண்ணாலும் இருந்தாலும் ஒண்ணுமே செய்யல அப்படின்ற ஒரு குரல் மட்டும் சமூக ஊடகத்துல ஒலிச்சிட்டே இருக்குது. இந்த அரசு வந்து முறையான பாதுகாப்பு வழங்கல, கல்வியிலையும் மிகப்பெரிய மாற்றம் இல்லை, அரசு பள்ளிகள்ல நிறைய உயரிய நிலையை கொண்டு வரல, அப்படியே தோற்றத்தில் இருக்கு. இந்த குற்றச்சாட்டுகள் நீங்களே பார்த்திருப்பீங்க, தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு இல்லையா? இதற்கு நீங்க என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
பழுத்த மரம் தான் கல்லடி போடும் அப்படிங்கிற மாதிரி தான் அதை நான் பார்க்குறேன். நான் பரவாயில்ல, இது வந்து எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் சம்டைம்ஸ் இன்னைக்கு வந்து மக்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் இல்லைன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த எதிர்கட்சிக்காரங்க சார்ந்து எங்கள் மேல் வைக்கின்ற இந்த கோரிக்கைகள்லாம் பார்க்கும் பொழுது யார் நிறைய செய்வாங்களோ அவங்களை நோக்கி தான் நிறைய கேள்விகள் வரும். அப்பா இவங்கள்ட்ட கேட்டால் தான் அவங்க செய்வாங்க அப்படின்னு சொன்னால் செய்வாங்கப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பெற்றவர்களாகத்தான் நாங்கள் அதை பார்க்குறோம்.
ம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மீண்டும் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற சர்வே ரிப்போர்ட்டோ இல்லை எங்களுடைய ஊடகங்களோ யாரும் எங்களை பாராட்டவில்லை.
ம்.
எங்களை பாராட்டுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசாங்கத்தோட தரவுகளோடு எங்களை பாராட்டுறாங்க.
ஒன்றிய அரசு.
So everybody knows that. சரி, நீங்கள் இப்போ நான் இப்போ நீங்கள் வந்து என்னோட திருவெறும்பூர் தொகுதியில் நான் போட்டியிடுறேன் அப்படின்னா எனக்கு 1,00,000 ஓட்டு போட்டாங்கன்னா 50,000 பேர் இன்னொருத்தவங்க ஓட்டு போடுறவங்க இருக்க தானே செய்வாங்க அது.
ம். நிச்சயமா.
ஸோ அதை நம்ம வந்து இல்லை இல்லை நான் தான் நல்லது பண்ணுறேன்னு எல்லாரும் எனக்கே ஓட்டு போடுங்கன்னு நான் வந்து அப்படி சொல்ல முடியாது. இது ஜனநாயக நாடு, எல்லாத்துக்கும் அவங்களுடைய குரல் எழுப்பதற்கான.
ம்.
ஆனால் எழுப்பக்கூடிய குரல் அப்படின்னு வரும்போது இப்போ நீங்களே சொன்னீங்க சோஷியல் மீடியா நிறையா வருது. இப்போ நிறைய சோஷியல் மீடியா மட்டுமே மனசில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு கட்சிகள் புதுசு புதுசாக வருகிறது. சோஷியல் மீடியாவில் குரல் கொடுத்துட்டாலே போதும் அப்படியே மாறிடுங்கிறது மாதிரிலாம் சில பேர் சொல்கிறாங்களே. எத்தனை பேர் விமர்சனம் செய்தாலும் சரி, அந்த விமர்சனம் செய்கின்றவர்கள் குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தர் மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 ரூபா வாங்குவாங்களா?
ம். ம்.
அந்த விமர்சனம் செய்கின்ற குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தர் வந்து புதுமை பெண் திட்டத்தில் அந்த குழந்தைங்க 1000 ரூபா வாங்கிட்டு ஸ்கூல் காலேஜுக்கு போவாங்களா? அந்த விமர்சனம் செய்கிற குடும்பத்தை ஒருத்தர் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக பயன்படுவாங்களா? அந்த விமர்சனம் செய்கிற குடும்பத்திலேருந்து ஒருத்தங்க விடியல் பயணங்கள் மூலம் கட்டணம் இல்லாமல் எங்களோட நாங்கள் கொடுக்குற பேருந்தில் பயணம். ஸோ எல்லாமே இது எங்களுடைய பிள்ளைங்க, எங்கள் பிள்ளைங்க எங்களோட நெஞ்சில் உதைக்கிற மாதிரி தான். என் பிள்ளைங்க நெஞ்சில் உதச்சிட்டு அந்த பிள்ளைங்க நான் தூக்கி போட முடியாது. இது தமிழ்நாட்டு மக்கள். இந்த இயக்கம் என்பது அண்ணா அவர்கள்லேருந்து முத்தமிழ் கலைஞர் சொன்னது ஒன்னே ஒன்று தான், இது அரசியல் கட்சி அல்ல, இது மக்களுக்கான இயக்கம் அப்படிங்கிறனால தான் 1956 திருச்சியில் இருந்த மாநாட்டில் நாம் வந்து அரசியல் கட்சியில் நிற்கலாமா தேர்தல்னு ஓட்டு போட்டு அதில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் அந்த முடிவை எடுத்தோம். ஸோ இது குறிப்பிட்ட ஒரு எங்களை பொறுத்த வரைக்கும் பெருமையோடு இது ஒரு ஜனநாயக ஒரு கட்சியாகத்தான் இந்த கட்சியை நாங்கள் பார்க்குறோம். விமர்சனங்கள் எவ்வளோ இருந்தாலும் சரி, அதற்கு பதிலடி எப்படி நம்ம கொடுக்கணும்னா வார்த்தைக்கு வார்த்தை இல்லை வந்து இப்போ பஞ்சு டைலாக் அடிக்கிறத கொடுக்கக்கூடாது.
ம்.
நம்ம கொடுக்குற நம்மளுடைய கொடுக்குற திட்டத்தின் மூலமாக அந்த சொல்லுக்கு இந்த செயல் பதிலாக இருக்கணுங்கிற விதத்தில் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செஞ்சுட்டு இருக்காரு.
செயல் திட்டங்கள்ல இருக்கணும்.
அதற்கு அவர்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம் தான் நான் சொல்கிறேன். நான்
இப்ப அப்பாவுடைய தாத்தாவுடைய காலம், அப்பாவுடைய காலம், உங்களுடைய காலம், நீங்க எப்படி பார்க்கிறீங்க இந்த அரசியல் மாற்றத்தை? எந்த அளவுக்கு மாறி இருக்கு?
யதார்த்தம்ங்கிறது வந்து குறைஞ்சிருச்சு. இது நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் பேசுகிற வார்த்தையை கூட திருச்சி பேசக்கூடிய ஒரு இதாக இன்னைக்கு மாறிடுச்சு.
ம். மாறி இருக்கு.
அப்படி தான் நான் பார்க்குறேன். நான் அன்றைக்கெல்லாம் உரிமைகள் இருந்துச்சு.
ம்.
நான் அரசியல் மட்டும் இல்லை, பள்ளி சார்ந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் தெரிஞ்சு நம்முடைய பெற்றவங்க நமக்கு அடி என்ன சொல்லியிருப்பாங்க நம்ம டீச்சர்ஸ்கிட்ட, ரெண்டு கண்ணை விட்டுட்டு தோலை மட்டும் உரிச்சு எறிங்கம்பாங்க. ஏன்னா அட்லீஸ்ட் அந்த ரெண்டு கண்ணில்னாச்சும் ஏதாச்சும் அவன் படிக்கட்டுமே அப்படிங்கிற ஒரு அக்கறைன்னு ஒன்று இருந்துச்சுல்ல.
ம் ம்.
இன்னைக்கு அப்படி நீங்கள் சொல்ல முடியாது யதார்த்தமாக. அந்த பையன் இதாக குச்சியால் பெரம்பால் அடிச்சுன்னா அடுத்த நிமிஷம் அது பின்னாடி இருந்து ஒருத்தவங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க, உடனே சோஷியல் மீடியாவில் போகிறாங்க, அது வைரல் ஆகிறாங்க.
ஆமா.
இந்த ஒரு இறக்கமே இல்லை இந்த ஆசிரியருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் வந்து அவ்வளோ டெடிக்கேட்டடாக பாடம் நடத்தலாம் அடிபட்டு போயிடுவாங்க. இந்த இடத்துல குச்சியால் அடிச்சிட்டாங்க பார்த்தீங்கன்னா எப்படிங்க அப்படின்னு இன்னைக்கு பெத்தவங்களோட மனநிலைமை அப்படி தான் இன்னைக்கு கேள்வி கேட்குற மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம்.
ஆனால் அன்னைக்கு இருக்கிற இந்த அரசியலாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு இருந்த மற்ற டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க, அந்த யதார்த்தம் அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லாமல் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது. ஒரு ஒருமையில் யாராச்சும் ஒருத்தரை வந்து சாதாரணமாக நம்ம சொல்லிட்டா கூட என்ன இப்படி பேசினார் இவர் அப்படிங்கிற மாதிரியான கொண்டு போயிடுறாங்களே, அந்த யதார்த்தம் மிஸ் ஆகுறதா நான் நினைக்கிறேன்.
இருந்தாலும் மன்னிச்சிடுங்க, கடைசி கேள்வி கடைசி கேள்வி நானும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். இருந்தாலும் இன்னும் ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். அம்மா உணவு திட்டம் என்பது வந்து மிகவும் பிரபலமா இருந்தது. இப்போ நீங்க அப்பா செயலியை உருவாக்கியிருக்கீங்க, முக்கியமா ஆசிரியர்கள் பெற்றோர்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு செயலி உருவாக்கியிருக்கீங்களா? இது வந்து அம்மா என்ற அந்த பிராண்டுக்கு பதிலாக கொண்டு வந்த பிராண்டா இது? அப்பான்ற பிராண்டை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை என்ன காரணம் இந்த அப்பான்ற செயலியுடைய நோக்கம்?
இல்லை, பிராண்டெலாம் கிடையாது இது.
ம் ம்.
அப்பாங்கிறது APPA அப்படிங்கிறது வந்து அனைத்து பள்ளி பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் தான் அதோடைய சுருக்கமே.
சுருக்கம். ம்
ஆமாம், அதான் சுருக்கமே. அதெல்லாம் அது அதான் என்ன ஏன் அனைத்து பள்ளி அப்புறம் ஏன் இப்படி வருது அப்படின்னு கேட்டுக்கலாம். இது இந்த இருமொழி கொள்கையில் காமிக்கணுங்கிறதுக்காக, அந்த வார்த்தையில காமிக்க வேணுங்கிறதுக்காக அதை வந்து ஒரு திட்டமிடல் நாங்கள் செஞ்சோம்.
ம்
ஆனால் எங்கள் அப்பா அப்படிங்கிற ஒரு வார்த்தை அப்படிங்கிறது வந்து இது நாங்களாக சொல்லலை. நாங்கள் விருதுநகரில் வந்து ஒரு அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் போகும்போது ஒரு ஹாஸ்டலில் ஒரு பொண்ணு சொன்னுச்சு, நாங்கள் உங்களை வந்து அப்பான்னு கூப்பிட்றோம், நாங்கள் அப்பான்னு சொல்லும்போது உங்களோட அந்த ஸ்மைலை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக சொன்னிச்சு பார்த்தீங்களா.
ம் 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 ம்
அது மட்டும் இல்லாமல் HRNC minister அவருடைய தலைமையில் இருந்த ஒரு கூட்டத்துலையும் ஒரு குழந்தை சொன்னதுலேருந்து, ஒரு பொண்ணு சொன்னதுலேருந்து, தூத்துக்குடி மாவட்டத்தில் சொன்னதுலேருந்து, இன்றைக்கி தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறோம் அங்கெல்லாம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு தன்னெழுச்சியோடு வந்து சொல்லும் பொழுது மாணவர்கள்ட்ட தான் வந்துச்சு.
ம். முக்கியமா இது மாணவர்கள்ட்ட இருந்து வருது. ம்
மாணவர்கள்னா பள்ளி கல்வி சார்ந்தும் அதை அடுத்தது வந்து கல்லூரி சார்ந்திருக்கின்ற அவங்க சொல்லும் போது அந்த குழந்தைங்க என்ன சொல்லணும்னா, எங்கள் அப்பா எங்களுக்கு நிறையா செய்கிறாங்க ஐயா, ஆனால் பொருளாதார ரீதியாக எங்களை படிக்க வைக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டு எங்களுக்காக சிந்திச்சு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தீங்க பார்த்தீங்களா, எங்கள் அப்பா ஸ்தானத்துலேருந்து நாங்கள் வந்து உங்களை பார்க்குறோம், உங்களை அப்பான்னு கூப்பிடணும்.
ம் ம்
ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு உதயநிதி ஸ்டாலினும் தங்கை செந்தாமரை மட்டுமே பிள்ளைங்க கிடையாது. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இத்தனை குடும்பத்தைக்கும் ஒரு குடும்பத் தலைவராக இன்னைக்கு ஆன மாதிரி நாங்கள் பார்க்கறதில்ல. இது ஒரு பிராண்டுன்னு நாங்கள் கட்சிக்காரங்க நாங்களே அதை இது பண்ணாதான் அது ஒரு பிராண்ட்.
ம்.
அது இது தன்னெழுச்சியாக ஒரு பொதுமக்கள்கிட்டேருந்து வரும் பொழுது அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு நிலையில அவ்வளோதான் இருக்கிறோம் நாங்கள்.
இருக்கீங்க. ம் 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 ம். சரிங்க, ரொம்ப நன்றி. என்னுடைய நிறைய நேர்காணல்கள் நான் செய்திருக்கிறேன். தமிழ்நாட்டு அரசியல் குறித்து பார்க்கும் பொழுது எங்களுக்கும் நிறைய கேள்விகள் இருக்கும். ஆனால் ஒரு அமைச்சர், ஒரு மாண்புமிகு மக்கள் பிரதிநிதி இவ்வளோ அழகா அமர்ந்து அனைத்து கேள்விகளுக்கும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம அப்படியே அமைதியா பதில் சொல்லக்கூடிய ஒரு நபரை வந்து நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். உண்மையிலேயே உங்களை பார்க்கும் பொழுது உண்மையை மலேசியர்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. உங்களுக்கே தெரியும், எங்களுக்கு இங்கே விட்டா அங்கதான் சொந்தங்கள் இருக்கு. நம்ம இருவரையும் யாரும் பிரித்து விட முடியாது. உங்கள் அரசியலை நாங்கள் பார்ப்போம், எங்கள் அரசியலை நீங்கள் பார்ப்பீர்கள். மிக்க மகிழ்ச்சி எங்களுடைய நம்பிக்கைக்கு வந்ததற்கு. இறுதியா எங்க நம்பிக்கை நேயர்களுக்கும் மலேசிய மக்களுக்கும் நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நம்பிக்கை நேயர்களுக்கும் Malaysia மக்களுக்கும் என்னுடைய அன்பான மகிழ்ச்சியான வணக்கங்கள். சகோதரர் அவர் சொன்ன மாதிரி ரொம்ப அழகாக பொறுப்பாக உட்காந்து நீங்கள் பதில் சொன்னீங்க. எதையுமே மறைக்காமல் எல்லாத்தையுமே அழகாக எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னீங்க அப்படின்னாங்க. இலக்கம் ஒன்றும் இல்லை, அதனால் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. என்ன உள்ளதோ உள்ளபடி சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான், அவ்வளோதான். ஏன்னா இன்றைக்கி தெரியும், நாங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் மீண்டும் ஒரு தடவை இந்த காணொலி எல்லாரும் நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு தடவை போய் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க கூகுளில், நாங்கள் சொன்னது உண்மையாக இல்லையா தான். அதனால் உங்கள்கிட்ட மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது போன்ற ஒரு தனியார் மூலமாக நான் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நம்பிக்கை மூலமாக இவ்வளோ நேரம் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து தமிழ்நாட்டுடைய பண்பாடு, கலாச்சாரம், மொழி இது எல்லாத்த பற்றி நீங்கள் தெரிஞ்சவங்க தான். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக நாட்டை விட்டு வந்து இங்கேயே நீங்கள் வந்து இன்றைக்கி உழைத்து கொண்டிருக்கிறீங்க, உண்மையாக உழைக்கிறீங்க. உழைப்பதற்கான சன்மானத்தை பெற்று நீங்கள் சுயமரியாதை தன்மானத்தோடு வாழணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் தமிழ்நாடும் நினைக்கின்றது. ஆக அந்த விதத்தில் அனைவரும் சுயமரியாதையோடு தன்மானத்தோடு வாழ்வோம், தமிழன் என்கின்ற அந்த பெயரோடு வாழ்வோம், பெருமையோடு வாழ்வோம். நன்றி.
நன்றி ஐயா, மிக்க நன்றி. இன்று நமது நெத்தியடி அரங்கில் யார் வந்திருந்தா தெரியும் இல்லைங்களா? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்திருந்தாரு. அவர் பார்க்கறதுக்கு ஒரு ஹீரோ மாதிரியே இருக்கிறார். நான் முதல் கேள்வியே அதான் வச்சிருக்கோம், நீங்க ஏன் இன்னும் திரைப்படம் நடிக்கல அப்படின்னு கேட்கலான்னு தான் நினைச்சேன். பரவாயில்ல, நிகழ்ச்சி முடிஞ்சு நான் கேட்டுக்கிறேன் அவர்கிட்ட, ஏன் நீங்க திரைப்படம் நடிக்கல அப்படின்ட்டு. ஒரு மனிதனுக்கு இலக்கு என்பது மிக பெரியதாக இருந்தால் அதை சுற்றி எத்தனை தடைகள் வந்தாலும் நல்ல உள்ளங்களின் துணையோடு இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டே இருப்பார். அப்படி ஒரு நபரை தான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஒரு துறை நமக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, ஒரு பொறுப்பு நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் சாதாரண பொறுப்பு அல்ல, மிகவும் சவால் நிறைந்த பொறுப்பு. ஒரு திட்டத்தை செயல்படுத்தினாலும் அதை ஒட்டுமொத்த தமிழகமே உற்று நோக்கும் அப்படின்ற ஒரு துறை. இன்று அந்த துறையை 3 ஆண்டுகளாக சிறப்பான முறையில் அவர் வழிநடத்தி வந்திருக்கிறார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. கண்டிப்பா ஏதாவது கேள்வி கேட்கணும்னு நினைப்பீங்க, கீழே காமெண்ட் பண்ணுங்க. அடுத்த நேரலையில் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் மீண்டும் அவரை சந்திச்சு உங்களுடைய கேள்விகள்லாம் நான் கேட்கின்றேன். இந்த அளவில் உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம். மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம்.